Hello friends, hello viewers. இப்போது நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த மாங்காய் அதை வந்து தோலை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீச்சோன்னே இந்த மாதிரி பல்ப்பு இருக்கும். இதை தான் நம்ம வந்து தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னா அடுத்தது நம்ம பார்க்கலாம். வாணலியை பற்ற வச்சு அதில் நல்லெண்ணெயை விட்டு, நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு அதில் போட்டிருக்கோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, கட்டி பெருங்காயத்தை அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கட்டி பெருங்காயத்தை அதில் போட்டு பொரிச்சிடணும். இந்த கட்டி பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த மாங்காயோட இது இருக்கு இல்லையா, இந்த பல்ப்பு, அதை எடுத்து இந்த சீவினதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இதே சேர்த்துடணும். மொத்த மாங்காயும் சேர்த்த உடனே கையோடு என்ன செய்யணும்னா, கொஞ்சமாக மஞ்சள் பொடியை நல்லா ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா மெதுவாக வதக்கி விடணும். அந்த கடுகு, அந்த பெருங்காயம், அந்த மஞ்சள் பொடி எல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக வந்துடும் கலராக. இந்த மாங்காய் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இதை கிளிமூக்கு காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாங்காய் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி கலராக இருக்கும். நான் உங்களுக்கு மேலேயே காட்டினேன் இல்லையா, செந்தூரம் மாதிரி சிகப்பாக இருந்ததுல்ல, அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் சீவி எடுத்தோன்னே இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா அப்படியே சூப்பராக வந்து அந்த இதுக்கு மாங்காய் அல்வா பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா குழையும் அது. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் நேரம் அடியில் உறையாமல் நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா சுருளை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சித்த நேரம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே மசியறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து இதில் நம்ம போட்டுடலாம். கல்லுப்பே போடலாம், நல்லா மசிஞ்சுட்டுரும். அந்த உப்பு போட்டோன்னா நல்லா அப்படியே மசிச்சுட்டே இருங்க 2 நிமிஷம். அப்படியே அல்வா பக்குவத்துக்கு நல்லா அப்படியே தலை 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 தலைன்னு சீக்கிரமாக மசிஞ்சிரும். மற்ற மாங்காயெல்லாம் வந்து புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், இதில் புளிப்பும் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் காரம்லாம் கம்மி, ஓரளவுக்கு நார்மலாக போட்டால் கூட போதும். இதை பாருங்கள், இப்போவே அழகாக வந்துட்டுருக்கு அல்வா மாதிரி.
2 நிமிஷம் நல்லா இதாகிட்டுருக்கு. இப்போது இதுக்கு புளிப்பு, காரம் அந்த மாதிரி எல்லாத்தையும் சரி கட்டுறதுக்காக நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறோம். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்தாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. இனிமேல் காரம் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் இது நல்லா சேர்ந்து மசியணும். மசிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம காரம் சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம வந்து அடுப்பாக இது பண்ணிக்கலாம். அதனால் இது கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். லைட்டாக அதுமாரி அப்பப்போ மசிச்சு விட்டுங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே சூப்பராக வந்துட்டு பாருங்கள் கலரு. இன்னும் 2 நிமிஷம் இது நல்லா மசியட்டும். இந்த பாருங்கள், இந்த மாங்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்தை நம்ம இதில் சேர்க்குறோம். 2.5 ஸ்பூன் காரம் ஒரு பெரிய மாங்காய்க்கு. அந்த மாங்காய் வந்து 3/4 கிலோ வெயிட் இருந்தது. இந்த காரப்பொடியை நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் எல்லாத்தையும். இந்த உப்பு, நம்ம போட்டிருக்க கொஞ்சோண்டு வெல்லம், அதுக்கப்புறம் காயம், பெருங்காயம் கட்டி போட்டிருக்கோம் இல்லையா, அது எல்லாம் சேர்ந்து இதோட சேர்த்து அல்வா மாதிரி சூப்பராக அப்படியே குழஞ்சி வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூப்பராக அப்படியே குழஞ்சி வருது பாருங்கள் அல்வா பக்குவத்தில். இப்போது 2 நிமிஷம் இது நல்லா கொதித்தோடனே அந்த நம்ம விட்டுருக்க நல்லெண்ணெயெல்லாம் இது மேலே அப்படியே தேங்கின மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம அதுக்கப்புறமா கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம் தொக்கு, இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்கலாம், மோர் சாதத்துக்கு, தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது வந்து சூட்டப்பாகும். இதை செஞ்சு நம்ம வச்சுட்டோன்னா இது ஒரு மாதம் 2 மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் கெடவே கெடாது. நம்ம நிறைய உள்ளதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம டப்பாவில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம பக்குவத்தை பார்க்கலாம்.